மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் மக்கள் சங்கம் சார்பாக ஆட்சியரிடம் மனு. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் மக்கள் சங்கம் சார்பாக காளியப்பன் தலைமை மாநில தலைவர் காளியப்பன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் தேனி மாவட்டத்தில் உள்ள சுற்றுப்புற கிராமங்களில் சலவை தொழில் செய்தும் அயன் தொழிலும் செய்து வருகிறோம். இலவச வீட்டுமனை பட்டா எங்களுக்கு வழங்கியுள்ளனர். இந்த இலவச வீட்டுமனை பட்டா இடத்தை சர்வேரை வைத்து அளந்து கொடுக்கும்படி கடந்த பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மனு கொடுத்திருந்த நிலையில் தற்போது வரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே இன்று மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். அவரும் நடவடிக்கை எடுப்பதாக நம்மிடம் உறுதியளித்தார் என்று தெரிவித்தனர்.
அது பட்டா மட்டும் கொடுத்துருக்காங்க சார். இடம் காமிக்கலை, இடம் அளந்து கொடுக்கல. இடம் தெரியாது எங்களுக்கு, எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது.
இடமே தெரியாது.
சரி.